அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான அப்டேட் தான். லாஸ்ட்டு வந்து நம்ம வந்து Vika வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து போட்டு சொல்லியிருந்தோம். இப்போ வந்து ஸ்டேஜ் மேலே ஏறி இருக்காங்க. ஏறி அவார்டு வாங்கிட்டாங்க. அவார்டு வாங்கின கையோட நம்ம Vika வந்து Vikaவை பற்றி கேட்குறாங்க. Vikaவோட காதலை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு. முதல் முறையாக காவேரி வந்து ஸ்டேஜ் மேலே ஏறி, அதாவது முதல் முறையாக Vikaவை பற்றி நிறைய இடத்துல பேசியிருக்காங்க. அவங்களோட காதல் எப்படி ஆரம்பித்தது, எப்படி அது வந்து இந்த மாதிரி நடந்தது அப்படிங்கிறத வந்து கேட்குறாங்க. அழகாக வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்மளோட காவேரி அப்படிங்கிறதா. அந்த இடத்துல வந்து கங்கா இருக்காங்க, ஸ்வேதா யமுனாவாக பண்ணிகிட்டு இருக்காங்களே அவங்க இருக்காங்க. சூப்பரான ஒரு இதுதான். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேர்ள்ஸ் 3 பேர் மட்டும்தான் வந்திருக்காங்க, மற்ற யாரும் வரல. ஆனால் இந்த அவார்டு வந்து அவங்களுக்கு கிடைச்சது ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது, பயங்கர ஹாப்பியாக இருக்குது. அவங்க வாங்கணும்னு நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம், அதே மாதிரி அவங்க வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. Vika லவ்வை பற்றி, அதாவது அவங்க காதலை பற்றி அவங்க அழகாக ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை அடுத்த வீடியோவில் ஒரு சர்ப்ரைஸாக வந்து நான் வச்சுருக்கேன். கண்டிப்பாக அதை அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? இன்னொரு அப்டேட்டோடு இருக்குது. அதனால் அதை சேர்ந்து கொடுத்தா தான் அது வந்து சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதுனால அழகாக வந்து இந்த லவ்வை பற்றி அவங்க அழகாக வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க சாரீ இதெல்லாம் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போதைக்கு வந்து நம்ம கங்கா வந்து சுடியில் தான் வந்திருக்காங்க, நம்மளோட யமுனா வந்து சேரீயில் வந்திருக்காங்க, காவேரி வந்து சேரீயில் வந்திருக்காங்க. அழகாக ஸ்டேஜ் மேலே ஏற்றி அவங்களுக்கு அழகாக ஒரு மரியாதை பண்ணி சூப்பராக வந்து அவங்களுக்கு வந்து அவார்டு கொடுத்துருக்காங்க. அதை பார்க்கும்போது பயங்கர ஹாப்பி, பயங்கர சந்தோஷம். அடுத்த வீடியோ ஒரு சூப்பர் வீடியோ உங்கள் லவ்வை பற்றி அவங்க சொல்லியிருக்காங்க. அதை அடுத்த வீடியோவில் தான் சொல்வேன்.